Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு வெரைட்டி ரைஸ் தான் செய்ய போகிறோம், டொமேட்டோ பிரியாணி. இந்த டொமேட்டோ பிரியாணி பார்த்திங்கன்னா அப்படியே பிரியாணி டேஸ்ட்லேயே இருக்கும். நம்ம வந்து பிரியாணிக்கு என்னெல்லாம் போட்டு நம்ம வதக்குவோமோ அதெல்லாம் போட்டு தான் செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ நம்ம டொமேட்டோ பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
இன்றைக்கி வந்து மதியம் லஞ்சுக்கு தேவாவோட ஃப்ரெண்ட்ஸ் வராங்க. அதுக்காக வந்து கொஞ்சம் அதிகமாகவே செய்ய போகிறேன் இன்றைக்கி. என்னென்னலாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பார்த்திங்கன்னா, நாலு பெரிய வெங்காயம், ஒரு எட்டு தக்காளி, பச்சை பட்டாணி, ஒரு அஞ்சு பச்சை மிளகா, மீல் மேக்கர் ஒரு கால் கிலோ மீல் மேக்கர் அதை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே வந்து தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, பட்டை, மராட்டி மொக்கு, முந்திரி, அன்னாசிப்பூ, கல்பாசி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்க போகிறேன். இந்த மீல் மேக்கர் என்ன பண்ணணும்னா, நல்லா தண்ணியை வந்து கொதிக்க வச்சுட்டு அதில் இந்த மீல் மேக்கரை போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து அப்படியே அந்த மீல் அப்படியே அந்த மீல் மேக்கரை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மீல் மேக்கரில் சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்துச்சுன்னா நமக்கு வந்து பிரியாணி அளவு மாறிடும். நம்ம பிரியாணிக்கு தண்ணி ஊற்றுவோம் பார்த்திங்களா, அந்த அளவு மாறிடும். இப்போ நம்ம பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இங்கே பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சுட்டு அஞ்சு கிளாஸ் எடுத்துருக்கிறேன். இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ நம்ம இதுக்கு தாளிச்சிக்கலாம். குக்கர் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது கூடவே ஒரு மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். டொமேட்டோ பிரியாணிக்கு இந்த பட்டாணியும் மீல் மேக்கரும் போட்டு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் இந்த தக்காளி மட்டும் போட்டு வதக்கி செய்கிறதுக்கு மீல் மேக்கரும் இதுவும் போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ இதில் சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். இங்கே தாளிக்கிறதுக்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, இது கூடவே நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சது எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். எல்லாம் பொரியட்டும். எங்கள் தேவாவுக்கு இந்த பிரியாணி ரொம்ப பிடிக்கும், டொமேட்டோ பிரியாணி. வாரத்துக்கு ஒரு நாள், அதான் லீவில் இருக்கான் பார்த்தீங்களா இப்போல்லாம், வாரத்துக்கு ஒரு நாள் இது கேட்டுருவான். இப்போ மெலுசாக நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கிறேன்.
வெங்காயம் வதக்கிறதுக்கு உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கும் போதே நான் இங்கே பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் இந்த மாதிரி நீளமாக சீவி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். நம்ம சேனலில் ஏற்கனவே ரெண்டு மூணு வகையான டொமேட்டோ பிரியாணி ரெசிபி போட்டிருக்கிறேன். லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். நல்லா ஒரு கண்ணாடி ப பதத்துக்கு வரணும். பாஸ்மதி ரைஸ் ஒரு அரை மணி நேரம் ஊறணும். அப்போ தான் வந்து நமக்கு அரிசி நல்லா நீள நீளமாக வரும். அதனால் வந்து ஊற வச்சுக்கோங்க. வெங்காயம் இப்படி வதங்கி வரணும். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பழமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு அந்த புளிப்பு டேஸ்ட்டோட நல்லாயிருக்கும். கொஞ்சம் காயாக இருந்தாலும் சேர்க்காதீங்க, நல்லா பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. தக்காளி போட்ட பிறகு கூடவே நம்ம இதை சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், வதக்கிக்கோங்க. இது வதங்கட்டும். அதுக்குள்ளே நான் மல்லி புதினா எடுத்துகிட்டு வந்துடுறேன். அப்படியே இருக்கட்டும்பா. வெயிலுக்கு பாருங்கள், முந்தானே தான் வாங்கி வச்சேன். வெயிலுக்கு பாருங்கள், அதுக்குள்ளே எப்படி ஆயிடுச்சுன்னு அப்படியே வாடி வதங்கிடுது. ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தேன். தக்காளி இன்னும் நல்லா வதங்கணும் பாருங்கள். இந்த அளவுக்கு தான் வந்திருக்குது. நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. தக்காளி வதங்கிட்டு இருக்குது. இது கூடவே ஒரு கைப்பிடி மல்லி, ஒரு கைப்பிடி புதினா, இது ரெண்டுத்தையுமே சேர்த்துக்கிறேன். சிம்மில் வச்சுக்கிறேன், அடி பிடிச்சிடும். இப்போ இது கூட நம்ம பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு teaspoon Kashmiri chilli powder. Kashmiri chilli powder கலருக்காக சேர்க்குறேன். உங்களுக்கு வேணான்னா ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள். நம்ம அஞ்சு பச்சை மிளகாய் போட்டிருக்கிறோம், அந்த காரமே கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து நான் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்தேன். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இங்கே பொடியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இது கூடவே ரெண்டு கரண்டி தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெயிலே இந்த பொடியை நல்லா வதக்கிக்கோங்க. மிளகாத்தூளை வந்து நல்லா இதில் வதக்கும் போது கலர் நல்லா எடுத்து கொடுக்கும் நமக்கு. நல்லா இந்த மாதிரி தொக்கு மாதிரி வரணும் பாருங்கள், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா தொக்கு மாதிரி வரணும். சிம்லேயே இருக்கட்டும், அப்போ தான் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ இதில் ஒரு கப் பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன்.
இது ஃப்ரோசன் பச்சை பட்டாணி தான் இது. இன்னொரு தடவை இந்த மாதிரி பிழிஞ்சிக்கோங்க நல்லா. பாருங்கள், நான் அப்படியே நல்லா பிழிஞ்சு தான் எடுத்து வச்சேன். அப்படின்னாலும் தண்ணி வருது பாருங்கள். இது கூடவே மீல் மேக்கரையும் சேர்த்துக்கிறேன். நல்லா அப்படியே மசாலாவோடு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சூப்பர் கலராக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இங்கே தண்ணி அளந்து எடுத்துட்டேன். நான் அஞ்சு கிளாஸ், இந்த கிளாஸில் அஞ்சு கிளாஸ் அரிசி எடுத்துருக்கிறேன், பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கிறேன். ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்க்கணும். இங்கே வந்து ஏழரை கிளாஸ் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இந்த குக்கரில் சேர்த்துக்கிறேன். நல்லா சுற்றி நல்லா எடுத்து விட்டுட்டு அப்படி கொதிக்க விட்டுருவோம். தண்ணி நல்லா கொதித்து வந்த பிறகு தான் நம்ம வந்து அரிசியை சேர்க்கணும். கொதிக்கிறதுக்கு முன்னாடியே அரிசியை சேர்க்கக்கூடாது, நல்லா கொதித்து வரட்டும். அரிசியை போடுறதுக்கு முன்னாடி உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. அரிசி இந்த மாதிரி நல்லா கழுவிக்கோங்க, உடஞ்சிடாமல் பார்த்து கழுவிக்கோங்க. ஒரு ரெண்டு தடவை கழுவுனா போதும். இதை கழுவிட்டு நம்ம வந்து ஃபில்டரில் போட்டு தண்ணி சுத்தமாக இல்லாமல் வடித்து எடுத்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு. தண்ணி இப்படி கொதிக்கணும் பாருங்கள். இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி சுத்தமாக தண்ணியை வடிச்சிடுங்க. தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அரிசியை சேர்த்திங்கன்னா அரிசி சரியாக வேகாது. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம அப்படியே மூடி வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றிட்டு அப்படியே மூடி வச்சுக்கிறேன். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கிறேன். நம்ம வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இது வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க, வேண்டாம். இப்போ குக்கரை மூடிக்கிறேன். மீடியமில் வச்சுக்கிறேன். ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ வந்து முட்டை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறேன். இங்கே வந்து முட்டை வந்து வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சரியாக பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இது வந்து சும்மா ஒரு ரோஸ்ட் மாதிரி தான் பண்ண போகிறேன். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், இங்கே காஷ்மீர் சில்லி பவுட்ரு. வந்துட்டாங்களா? தேவா ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்க. காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே எண்ணெயிலேயே வதக்கிக்கணும். இதை வதக்கிட்டு இப்போ இந்த முட்டை இதில் அப்படியே அடிக்கிடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க, அது மசாலா வந்து கருகிடாமல்.
வண்டி போகும்போது இங்கேயே தேடிட்டு இருந்தான். அப்பதான் இவனுக்கு கால் பண்ணிட்டேன்.
அவ்வளோதான். அப்படியே போட்டுட்டு அப்படியே மசாலா ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. நான் இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியிருக்கிறேன். திரும்ப இதெல்லாம் திருப்பி திருப்பி போட்டுட்டு ஆன் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் வந்து தேவாவோட ஃப்ரெண்ட்ஸு. இது வந்து சாரதி, ஹை சொல்லிடு.
ஹாய்.
இது நிதிஷ், ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ். இவங்கெல்லாம் கிளாஸ்லாம் ஒன்றா படிக்கலல்ல.
ஆமா ஆண்டி. ஆஹா.
டியூஷன்.
ஆமாம், இது ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, எல்லாம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு தேவாவுக்கு ரொம்ப. இல்லை
ஆமாம்.
அப்படியே ஷையாக இருக்கு ஆண்டி.
ஏன்டா ஷையாக இருக்குது பசங்களுக்கு? இந்த காலத்தில் பசங்களுக்கு தாண்டா ஷைலாம் வருது, பொண்ணுங்களுக்கு வர்றது கிடையாதுடா. அவங்க தான் துணிச்சலாக வராங்க. இந்த பசங்களுக்கு வெக்கம் வந்துடுது, தேவாவுக்கு இப்படி தாண்டா வெக்கம் வருது. சரி உட்காரு, சாப்பிட்றீங்களா?
ஓகே.
சாப்பிடலாமா?
ஆ ஓகே.
இவங்க தான் இந்த ஸ்பெஷல் கெஸ்ட்டு இன்னைக்கு. இந்த பச்சடி மட்டும் ரெடி பண்ணிடுறேன்.
ஓகே.
இப்போ கேஸ் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது, ஜம்முன்னு வாசனை கரெக்டாக இருக்குது பாருங்கள். கரெக்டாக வெந்திருக்குது. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா, பொல பொலான்னு இருக்குது. இப்போ இதில் இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கிறேன். அவ்வளோதான். நெய் ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுக்கிறேன், இருக்கட்டும். அப்புறம் திறந்து பார்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். பிரியாணி எப்பயுமே வந்து சைடில் கூடி தான் எடுத்து விடணும். இப்படி எடுத்தால் தான் அரிசி உடையாமல் இருக்கும். இப்படி நீங்கள் நடுவில் கூடி விட்டிங்கன்னா அரிசியெல்லாம் உடஞ்சிடும். சரி, அப்படி இருக்கட்டும், மூடி வச்சுக்கிறேன். அதுக்குள்ளே பச்சடி இதெல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி அங்கே கொண்டு போய் தட்டெல்லாம் எடுத்து வச்சிடுறேன். தட்டெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன்.
ஆண்டி வேணாம் ஆண்டி.
ஏன் முட்டை சாப்பிட மாட்டியா?
இல்லை ஆண்டி,
அவர் அவர் கொஞ்ச நாள் கையெல்லாம் இல்லை.
அப்புறம் தட்டை மாற்றிக்கோ. அப்படியா? நீனு தேவம்மா ஏன்டா சாப்பிட்றதில்ல?
அதிகமாக சாப்பிட்றேன் ஆண்டி.
முட்டையா?
ஃபுட் கண்ட்ரோலில் இருக்கேன்.
அப்படியா? ம் சரி, என்னைக்காவது சாப்பிடலாங்க. பச்சடி என்ன வரலையா?
என்னைக்கா சாப்பிட்டா தான் தொடர்ந்து ஏழு நாள் சாப்பிட்டுருவேன்.
அப்படியா? நீ சாப்பிட்டு சொல்லுங்களேன் எப்படி இருக்குன்னு. பச்சடி இங்கே காணோம் தேவாமா.
இங்கே தான் இருக்கு.
பச்சடி வச்சுப்பல,
அவளுக்கு தான் சாப்பிட்றேன்.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
ஓகே, தேங்க்யூடா. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த டொமேட்டோ பிரியாணி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.